ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாங்கள் வந்து வீட்டில் மாலை போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் காலையிலேயே வந்து வீட்டிலலாம் பெருக்கி தொடச்சிட்டு சமையல் மேடெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமிக்கு விளக்கேற்றியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டீ போட்டுட்ருக்கேன். நான் வந்து நியூ இயர் கோசம் வந்து டயட், அதான் நான் வெயிட் லாஸ் பண்ணலான்னு இருக்கேன். அடிக்கடி இப்படி தான் வெயிட் லாஸ் பண்ணுறேன்னு போட்டுட்ருக்கேன். ஆனால் இந்த வாட்டியாவது அடுத்த பிறக்கிற 2025ஆவது நல்லபடியாக பிறக்கணும்னு சொல்லிட்டு சரி ஓகே 21 நாள் சேலஞ்ச் மாதிரி எடுத்து பண்ண போகிறேன். எப்படி வெயிட் குறைக்கிறேன்னு தெரியல. அடிக்கடி இதே தாங்க நடந்துகிட்ருக்கு. நானும் வெயிட் குறைக்கிறேன் வெயிட் குறைக்கிறேன்னு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஆனால் என்னால் மெயின்டைனே பண்ண முடியல. அது ஏனே தெரியல. சரி இந்த வாட்டியும் ட்ரை பண்ணுவோம். என்ன சொல்லுவாங்க, திருப்பி அடிப்படை அடிப்படை தான் வந்து நம்ம வந்து தெளிஞ்சு திருப்பி வருவோம்ல, அதே மாதிரி தான் நான் பண்ணி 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 எப்படியாவது ஒரு வாட்டி பண்ணி முடிச்சிருவேன். அந்த ஒரு குறிக்கோளோட தான் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா வந்து விளையாடிட்டு இருக்கா தனு கூட. அவள் வந்து சொல்லி தராளாம். அது வந்து அனு வந்து சொல்லணுமா தனு கிட்ட. அதனால் வந்து அவங்க பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை இல்லையா, அதனால நான் வந்து சோமவாரம் விரதம் இருக்கிறேன். நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமியை சுற்றிட்டு சாமியை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் அங்கே போனால் தான் குரூப் குரூப்பாக சுற்றிட்டு இருந்தாங்க. என்னன்னே தெரியல. போய் ஐயர்கிட்ட கேட்டதுக்கு ஐயர் என்ன சொன்னாருன்னா, கார்த்திகை மாதத்துக்குள்ள 1008 சுற்று வந்து சிவபெருமானை சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அச்சச்சோ, நாமளும் சோமவாரம் விரதம் இருக்கோமே, இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் போச்சு. சரி நம்ம போய் சுற்றுவோம், இந்த இன்னும் ஒரு 6 நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே எப்படியாவது நம்ம வந்து இந்த சோமவார விரதத்தை முடிக்கணும், அதுக்குள்ளே சுற்றணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு ஒரு 100 சுற்று மட்டும் இன்றைக்கி மட்டும் சுற்றிட்டு வந்திருக்கேன். இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 900 சுற்று இருக்குது, 908 சுற்று இருக்குது எனக்கு மிச்சம். இன்னும் வர நாளில் சீக்கிரமாக பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இது வந்து திங்கக்கிழமை எடுத்த வீடியோ. இன்னும் ஒரு 5 நாள் கிட்டே இருக்கும்ல, 6 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது முடிச்சிடணுங்க அப்படி தான் நினச்சி பண்ணிகிட்ருக்கேன். வீடியோவில் திரும்ப திரும்ப வருதே நினைக்காதீங்க, ஏன்னா வீடியோவில் கோவில் எடுக்க முடியாதுல்ல, அதனால தான் இந்த மாதிரி வந்துட்டுருக்கு. சரி நான் வீட்டுக்கு போயிட்டு நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த வெயிட் மிஷின் எடுத்தேன். எடுத்தால் உள்ளேருந்து டஸ்ட்டாக அப்படியே அப்படியே வந்துருந்துச்சு. எனக்கே என்னடா இது இந்த மாதிரி இருக்கேன் வெயிட் மிஷினை இப்படி வச்சுருக்கேனே அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரே அது இது எல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு, பார்க்கவே நல்லாவே இல்லை. ஒரே முடி முடியாக வேற வந்துருச்சு. நான் ரொம்ப பழசு உள்ளே தூக்கி போட்டேன் போல், எடுக்கவே முடியல. அப்புறம் இந்த ரப்பர் பேக்கெட்டை காணோம் காணோம் தேடிட்டு இருந்தேன். அந்த ரப்பர் பேண்டெல்லாம் வேற வந்துருந்துச்சா. சரி ஒரு வழியாக எப்படியோ வந்து எடுத்தாச்சு. எடுத்து வந்து சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா உள்ளே பேட்ரி கிடையாது. முன்னாடி பின்னாடி எல்லா இடத்துலையுமே ஒரே டஸ்ட்டாகவே இருந்துச்சு. சரி அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பேட்ரி ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தா பேட்ரி இல்லைல்ல, அதனால் வரும்போதே வந்து பேட்ரி வாங்கிட்டு வந்தேன். சரி ரொம்ப பழசாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு வாங்கிட்டு வந்தேன் கடைக்கு போயிட்டு. ஆனால் அப்புறம் பார்த்தா உள்ளே பேட்ரியே இல்லை. சரி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் weight loss பண்ணுறவங்க எல்லாருமே வந்து ஒரு வெயிட் மிஷின் கன்ஃபார்ம் வச்சுருக்கணும். ஏன்னா நான் ஒரு வாட்டி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு சக்ஸஸாக அதுவும் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் திருப்பி எப்பயும் போல் சாப்பிட்டு சாப்பிட்டு திருப்பியும் உடம்பு பெருத்து போச்சு. அதை குறைக்கிறதுக்கு தான் நான் வந்து இப்போ வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஒரு முயற்சி கூட வெற்றி அடையவே இல்லை, எல்லாமே தோல்வி தான் அடைஞ்சிருக்கு. எப்படி சொல்கிறது, பார்க்கலாம் இந்த வாட்டியும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வர 25 எனக்கு நல்லபடியாக பிறக்கணும். அதனால் நியூ இயர்க்குள்ளே இந்த சேலஞ்சை முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டும் காமிக்கிறேன். நியூ இயருக்கு என்ன வெயிட் இருக்கணும் காமிக்கிறேன். கன்ஃபார்ம் இந்த வாட்டி பண்ணிடுவேங்க. ஏன்னா வந்து வருஷம் பிறக்கிற வருஷம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இதை வந்து ஒரு முடிவாக எடுத்திருக்கேன். அதனால தான் வாங்க இப்போ நான் வந்து எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வெயிட் மிஷின் ஒர்க் ஆகாதுன்னு பார்க்கலாம். ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகுது. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லை, ஒர்க் ஆகுதானே தெரியல. நான் வேறு புது பேட்டரிலாம் வாங்கின்னு வந்துட்டேன். அப்புறம் அது வேறு தண்ட செலவுன்னு வேறு மனசில் நினச்சி, இது இல்லைன்னா பேட்ரி எடுத்து நம்ம வந்து ரிமோட்டுக்கும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் ஒரு வெயிட் மிஷின் புதுசாக வாங்கணும்ல, அதனால தான் அப்படி சொன்னேன். சரி, நான் இப்போ வந்து எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் செக் பண்ணி காமிக்கிறேன். வாங்க, எவ்வளோ வெயிட் இருக்கேன் ஏறி நின்னாதான் தெரியுது என் உடம்புல எவ்வளோ ஒரு கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்க அப்படின்னா 74 80 இருக்குங்க. ஆத்தாடி, எப்போவுமே முன்னாடி நான் டயட் இருக்கும்போதாவது 72 இருந்தேன். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து 75 கிட்ட வந்துட்டேன். என்ன தான் ஆக போகுதுன்னே தெரியல. அப்புறம் தனு வந்து weight loss பண்ணுறேன், நான் வந்து எவ்வளோ வெயிட் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டு இருந்தா. அப்புறம் எப்பயும் போல் ஈவினிங் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றுவோம்ல பசங்க, அந்த மாதிரி ஈவினிங்கும் வந்து விளக்கேத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எப்படி போகுதுன்னு நாளைக்கு சொல்கிறேன். பாய்.